வணக்கம். அதிகாரம் நாற்பத்தி எட்டு, வலியறிதல். குறள் எண் நானூற்றி எண்பது. உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். இந்த குறளில் என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்ப்போம். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை. உளவரை தனக்குள்ள பொருளின் அளவை தூக்காத ஆராயாமல் செய்யப்படுகின்ற ஒப்புரவாண்மை, அதாவது உதவி செயல்களால் வளவரை பொருளின் அளவு, அந்த இருக்கக்கூடிய நம்ம இருக்கக்கூடிய பொருளின் அளவு வல்லை கெடும், அதாவது விரைந்து கெடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த குறள்லேருந்து கிறிஸ்பா, தனக்குள்ள பொருளின் அளவை ஆராயாமல் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்வாரே ஆனால் பிறருக்கு அந்த பொருளின் அளவானது குறைந்து விரைவாகவே நமக்கு கெடுதலை அது தரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை தான் ரொம்ப அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறள் விளக்கம்: தனக்குள்ள பொருளின் அளவை ஆராயாமல் ஒருவன் செய்யும் உதவிச் செயல்களால் அவனிடம் உள்ள பொருளின் அளவானது விரைந்து கெடும். நன்றி. நாளைக்கு வேறொரு குறளில் சந்திக்கலாம்.